அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் தான் வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடியவர். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் கேதுவுடைய தொடர்போடு சம்மந்தப்பட்டிருந்தோ கேதுவுடைய நட்சத்திரங்களில் சுக்கிரன் அமைய பெறும் பொழுது தான் அந்த ஜாதகனுக்கு வரக்கூடிய மனைவியால் தோஷமும் திருமணம் ஆவதில் தாமதமும் திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கையில் நிம்மதியில்லாத ஒரு தன்மையும் திருமணமான பிறகு இந்த திருமண வாழ்க்கையில் நம்மளால் நீடிக்கவே முடியாது என்ற நிலைமையில் விவாகரத்து ஆகக்கூடிய விஷயமோ இல்லை மனைவி விவாகரத்தை கேட்டு விவாகரத்து செய்யக்கூடிய விஷயமோ இந்த சுக்கிரன் கேது தொடர்பை ஏற்படுத்துது. கேதோட நட்சத்திரத்தில் அமையும் பொழுதும் இந்த மாதிரி தோஷங்களை ஒரு ஜாதகனுக்கு வந்து ஏற்படுத்துகிறது. சுக்கிரனோட கேது சேர்ந்திருப்பதோ, சுக்கிரனுக்கு இரண்டாவது வீட்டில் கேது இருப்பதோ, சுக்கிரனுக்கு அடுத்து எந்த கிரகமும் இல்லாமல் சுக்கிரனுக்கு அடுத்து கேது இருந்துச்சுன்னா அது சுக்கிரன் கேதுவுடைய சேர்க்கையுடைய தான் கணக்கு வரும். சில ஜாதகங்களில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கப்பட்டிருக்கும். அந்த சுக்கிரன் கேதுவுக்கு நடுவில் சுக்கிரனுக்கு அடுத்து புதனோ சூரியனோ சனி ஏதாவது கிரகங்கள் இருந்து அதன் பிறகு வந்து கேது இருக்கும். இது வந்து சுக்கிரன் கேதுவுடைய சேர்க்கையில் வந்துட்டு முழு வலிமை பெறாது. இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அங்கே வேலை செய்யும். அது திருமணத்தில் திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனைகளை தரும். தவிர சுக்கிரன் கேது சேர்க்கை என்பது வந்து சுக்கிரன் ஒரு 5 டிகிரியில் இருக்கார், அதுக்கப்புறம் கேது 6 டிகிரியோ 8 டிகிரியோ 10 டிகிரியோ எத்தனை டிகிரியில் இருந்தால் நடுவில் எந்த கிரகமும் இல்லாமல் இந்த சுக்கிரன் நேரடியாக அவர் அடுத்து தொடக்கூடிய கிரகமாக கேது இருக்கும் பொழுது சுக்கிரன் கேது சேர்க்கையாக வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்தது வந்து சுக்கிரனுக்கு 1 5 9 இதே கான்செப்ட் தான். சுக்கிரன் வந்து சுக்கிரனுக்கு 5ஆம் இடம். இப்போ மேசத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது, கேது சிம்ம ராசியில் போய் அமர்ந்திருக்காரு. அந்த இடத்துல கேது பகவான் ஒரு 5 டிகிரியிலிருந்து இங்கே சுக்கிரன் வந்து ஒரு 2 டிகிரி 3 டிகிரி இருந்து இந்த இடத்துல சுக்கிரனுக்கு அடுத்து இந்த மேசத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் சிம்மத்தில் கேதுவுக்கு முன்பு எந்த கிரகம் இல்லாமல் இருக்கும்போது இது வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை. அப்போ சுக்கிரனுக்கு 1 5 9 இதையே கணக்குப்படி தான் வரும். அப்போ சுக்கிரனோட கேதும் சேர்க்கப்பட்ட ஜாதகம் அனைவருக்குமே ஆண்களுக்கு திருமண வாழ்விலும் இல்லற வாழ்விலும் திருப்தி இல்லாத தன்மையை வந்து ஏற்படுத்துது. இந்த ஜாதகனுக்கு வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கும்போது வரக்கூடிய பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு விருப்பப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஏற்றபடி நினைத்தபடி மனம் பிடித்தபடியான வந்து இந்த ஜாதகன் இருக்க மாட்டார் என்பது விதி. இந்த ஜாதகனுக்கு வந்து திருமணத்துக்கு பின்பு மனைவி கிட்டிருந்து சந்தோஷங்களோ மனைவி கிட்டிருந்து ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் தினம் தினம் சண்டைகளும் சண்டை சச்சரவுகளும் வரும் என்பது விதி. அப்படியே சுக்கிரன் கேதுடைய சேர்க்கை நிறையா பேருடைய வாழ்க்கையில் வந்துட்டு பிரச்சனைகளை தருகிறது. ஆனால் இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருப்பது வந்து ஒரு தோஷத்தை தந்தாலும் அந்த சுக்கிரன் கேதுக்குரிய பரிகாரங்களும் சுக்கிரன் கேதுக்குரிய தோஷ நிவர்த்தியும் செய்யும் பொழுது 100% நமக்கு வந்து பிரச்சனையை தருவது இல்லை.
அதே அடுத்தது ஒரு ஜாதகத்தில் என்னதான் யோக ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு வந்து சரியான ஒரு பெண், ஒரு ஆணுக்கு சரியான ஒரு பெண்ணுடைய ஜாதகம் வந்துட்டு இருக்கணும். இப்போ அந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குது. அந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்து அந்த பெண்ணுக்கு, இவருக்கு ஜாதகத்தில் எங்கே சுக்கிரன் கேது சேர்க்கையோ, லக்கணத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ 1 5 9ஆம் இடத்துலையோ சுக்கிரன் கேது சேர்க்கை அமர்ந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு செவ்வாய் இருந்தாலோ, இல்லை அந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாய் கேது சேர்க்கை பெற்றிருந்தாலோ, சுக்கிரன் கேது சேர்க்கை ஆணுக்கு பெற்றிருந்து அந்த பெண்ணுக்கு அங்கே சனி பகவான் இருந்தாலோ, அந்த சுக்கிரன் கேது சேர்க்கப்பட்ட ஜாதகனுக்கு எந்த பாவத்தில் இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு புதன் பகவானோ வக்கரம் பெற்ற கிரகங்களோ இருக்கும் பொழுது, இல்லை சனி செவ்வாயோடைய தொடர்பு, பாவகிரகங்களுடைய தொடர்பு, இல்லை வக்கரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வை அந்த பாவத்துக்கு இருக்கும்பொழுது அந்த மாரி ஜாதகங்களை வந்து பொருத்தத்துக்கு பார்க்கக்கூடாது. பொருத்தத்துக்கு பொருத்தத்தை பார்த்து சேர்த்து வச்சிங்கன்னா அவங்களுக்கு விவாகரத்தில் வரக்கூடிய நிலைமை ஏற்படுது. இந்த சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கப்பட்டிருந்து சுக்கிர திசையோ கேது திசையோ இந்த ஜாதகனுக்கு வந்து நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயோ புத்துகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் பண்ணாலும் திருமணத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுத்துது. அதே போன்று வந்துட்டு ஆண் பெண் இருவருக்கும் திருமண வாழ்க்கையில் இணையிறாங்கன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய தசாபுத்தி யோகம் தரலனாலும் பரவாயில்ல. எத்தனையோ பேர் திருமணம் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடைசி வரைக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஆனால் இரண்டு ஜாதகங்களையும் பொருத்தம் பார்த்து வைக்கும்போது இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவங்களுக்கு பெண்ணோட ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். இப்போ சுக்கிரன் கேது சேர்க்கப்பட்டிருக்கு, பெண்ணோட ஜாதகத்தில் உள்ள குரு பகவானுடைய பார்வையோ பெண்ணோட ஜாதகத்தில் வந்து யோகத்தை தரக்கூடிய கிரகங்களுடைய பார்வை இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. இந்த தோசை நிவர்த்தி ஆயிரும். இந்த சுக்கிரன் கேதுடைய சேர்க்கை ஆண்கள் ஜாதகத்தில் இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த காலகட்டத்தில் ஆறாம் அதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ ஒரு வக்கரம் நீச்சம் பெற்ற கிரகத்துடைய தசைகள் நடக்கும்பொழுது தான் இவங்க இருவருக்குமே தசாபுத்திகள் சரியில்லாத காலகட்டத்தில் சேரும்போது இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சுன்னா அந்த சுக்கிரன் கேதுக்கான சேர்க்கைக்கான பரிகாரத்தை நீங்கள் வந்துட்டு நிச்சயமாக நீங்கள் பரிகாரத்தை செய்யணும். பொருத்தம் பார்க்கும்போது அவசரப்படாமல் கல்யாணம் பண்ணால் போதும், கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போனால் போதும்னு அவசரப்பட்டு உள்ளே போகாதீங்க. பொருத்தம் பாருங்கள். சரியான பொருத்தம் பார்த்து பேலன்ஸோடு கல்யாணம் பண்ணும்போது அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்குது. அற்புதமான வாழ்க்கைனா ஒரு திருமணம் பண்ணி இரு குடும்பத்தோடைய சம்மதத்தோடு திருமணம் பண்ணி ஆசை ஆசையாக பண்ணி அதில் பிரியும் போது இருக்கக்கூடிய வலிகள் வந்து ரொம்ப பெரியது. அதுக்கு அந்த திருமணம் நடக்காமலே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.